தங்க பிள்ளையே, உன் வேண்டுதல் நிறைவேறக்கூடிய நாட்கள் வந்துவிட்டது. ஒவ்வொரு நாட்களும் என் தங்க பிள்ளை, என் வேண்டுதல் இன்னும் நடக்கவில்லை வாராகி தாயே, ஏன் இப்பேற்பட்ட வேதனைக்கும் சோதனைக்கும் நான் ஆளாகி இருக்கிறேன்? என் வாழ்க்கையில் இன்னும் எவ்வளவு நாள் தான் நான் கஷ்டப்பட வேண்டும் என்று என் தங்க பிள்ளை அந்த வேண்டுதலையே நினைத்து நினைத்து அழுது கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ அழாதே. ஒவ்வொரு நாட்களும் என் தங்க பிள்ளை எவ்வளவு மனவேதனையில் இருக்கிறது என்று என்னால் புரிந்து கொள்ள முடியும். மாற்றங்கள் நிகழாதா, மாற்றங்கள் எனக்கு வராதா என்று என் தங்க பிள்ளை ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. மாற்றம் வரக்கூடிய நாட்கள் வந்துவிட்டது என் தங்க பிள்ளையே. மனசார சொல்லுகிறேன், ஒவ்வொரு நாட்களும் நீ படக்கூடிய வேதனை எனக்கு தெரியும். ஒவ்வொரு நாட்களும் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரியும். அவ்வளவு தெரிந்தும் ஏன் தாயே இன்னும் அமைதியாக இருக்கிறீர்கள், எனக்கு உதவி செய்ய நீங்கள் வரமாட்டீர்களா என்று நீ ஏங்கி தவிக்க கூடாது என் தங்க பிள்ளையே. ஒவ்வொரு நாட்களும் நீ சில விஷயங்கள் கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கி ஏங்கி அழுது கொண்டிருக்கிறாய். இந்த ஏக்கங்களானது இந்த தாய் சொல்லக்கூடிய விஷயங்களை கூட உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல், வாழ்க்கையில் என்னதான் செய்வது, வாழ்க்கையில் எனக்கு மட்டும் ஏன் நடக்கிறது என்று நீயே அதிகமாக மனக்குழப்பத்தை ஏற்படுத்திக் கொள்கிறாய். என் தங்க பிள்ளையே, மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொள்ளாதே. நம் வாழ்க்கையில் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டால் நான் என்னதான் உனக்கு நல்ல காரியங்களை கொடுத்தாலும், நீ நினைத்த விஷயத்தையே கேட்டாலும் என்னால் செய்ய முடியாது. ஏன் தெரியுமா? நான் செய்வேன் என்று உனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை வந்தால் மட்டும்தான் அந்த விஷயம் உன் கரங்களில் கிடைக்கும். நான் செய்கிறேன் என்று சொல்லி இது கிடைக்குமா கிடைக்காதா என்று அவநம்பிக்கை கொண்டால் நிச்சயமாக நான் என்னதான் கொடுத்தாலும் அதை உன்னால் சந்தோஷமாக பெற முடியாது. இதனால்தான் இந்த தாய் பொறுமையாக இரு என் தங்க பிள்ளையே, கிடைக்க வேண்டிய விஷயம் நிச்சயமாக உன் கரங்களில் கிடைக்கும். அவசரப்படாதே, மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொள்ளாதே, மன்றாடி கொண்டிருக்காதே. சில விஷயத்திற்கு அனைத்தும் என்னுடைய லீலை. நான் உனக்காக எழுதப்பட்ட விஷயம் உனக்காக கிடைத்தே தீரும், அதில் எல்லளவும் மாற்றம் கிடையாது. ஆனால் எனக்கு ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று குழப்பத்தை அதிகரித்து கொண்டே இருந்தால் உன்னால் ஒரு சிறு கடுகளவு கூட சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது. மாற்றம் நிகழும் என் தங்க பிள்ளையே, நான் உனக்காக இருக்கிறேன், உனக்காக அனைத்து விஷயத்தையும் செய்து கொடுக்கிறேன். உன்னுடைய நல்ல வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கிறேன். எவர் எது வேண்டுமென்றாலும் பேசட்டும், உனக்கு நடக்காது, உனக்கு கிடைக்காது, உனக்கு வராது என்று பல பேர் பலவிதமாக பேசினாலும் நான் உனக்காக கொடுக்கக்கூடிய விஷயம் நிச்சயமாக உன்னை தேடி வரும். அதனால் தைரியமாக இரு, தைரியத்தை இழந்து விடாதே. எதை வேண்டுமென்றாலும் நினைத்து கொண்டு அழுவதை விட என் தாய் அனைத்தையும் செய்து கொண்டிருப்பார்கள், எனக்கு அனைத்துமே நல்லதாக நடக்கும், நல்ல மாற்றம் உருவாகும், ஒவ்வொரு தருணமும் சந்தோஷம் ஏற்படும் என நீ அசைக்க முடியாத நம்பிக்கையில் இருக்க வேண்டும். சிலர் உன் வாழ்க்கையில் வருவார்கள். அவர்கள் உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது, எதுவுமே கிடைக்காது என்று வாய்மேல் எவ்வளவு விஷயங்கள் பேச வேண்டுமோ அவ்வளவு விஷயங்களை பேசி உன்னை காயப்படுத்துவார்கள், கஷ்டப்படுத்துவார்கள். ஆனால் அவர்களிடம் நீ சண்டையிட்டால் நிச்சயமாக அவர்கள் திருந்தி விடுவார்களா? நிச்சயமாக கிடையாது. அவர்கள் திருந்தாத ஜென்மங்கள். அவர்கள் நீ என்ன பேசினாலும் என்ன திட்டினாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு விடுவார்கள். அவர்களெல்லாம் திருந்தாத ஜென்மம். அவர்களிடம் நீ போராடுவதை விட மௌனத்தை கடைபிடித்து கடந்தது கடக்க போவது அனைத்து விஷயத்தையும் சரியாக அங்கே மௌனத்தை கடைபிடித்து நீ நடைபயணமாக உன் பாதையில் நீ என்ன நான் சொன்னேனோ அதையே செய்து நீ கடைபிடிக்க வேண்டும். மௌனத்தை கடைபிடி, அது உனக்கு மரியாதை ஈட்டித் தரும். மௌனத்தை கடைபிடிக்கவில்லை என்றால் அந்த இடத்தில் உனக்கு அவமான பேச்சுக்களும் அலட்சிய பேச்சுக்களும் தான் இருக்கும். உன் பேச்சு அங்கு கடுகளவும் எட்டாது. ஏன் தாயே நான் உண்மையாக இருந்தேன், நேர்மையாக கேட்டேன் என்றால், நேர்மையானவர்களிடம் நீ நியாயத்தை கேட்டால் அந்த இடத்தில் நியாயம் கிடைக்கும். அவமதிப்பு, அவமானம், அதே போல் பொச்சிரிப்பு, போராமை என இருக்கக்கூடிய நபரிடம் நீ நேர்மையை எதிர்பார்த்து நியாயத்தை கேட்டால் அந்த இடத்தில் கடுகளவு கூட உனக்கு நியாயமோ தர்மமோ பார்க்க மாட்டார்கள். அந்த நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் நான் பதில் வாங்கி கொடுக்கிறேன். நான் சொல்வதை கேள். இந்த உலகத்தில் உடனடியாக நல்லதாக பேசிவிட்டால் அவர்களை அப்பட்டமாக நம்பாதே. அதே போல் ஏன் இப்படி அழுகிறாய்? அழாதே. நான் இருக்கும் பொழுது நீ ஏன் அழ வேண்டும்? உனக்கு எவரும் துணை இல்லை என்று வருத்தப்படாதே. இந்த நாணயம் உனக்கு பல தடவை சொல்லிவிட்டேன். இந்த நாணயத்தை வாங்கிக்கொள், உன்னுடைய அனைத்து பிரச்சனையும் சரி செய்து கொடுக்கும் என்று பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஆனால் எங்கே என் பேச்சை கேட்டாய்? எங்கேயும் என் பேச்சை கேட்கவில்லை. ஏன் தெரியுமா? இதை வாங்கினால் நல்லது நடக்குமா? இது எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, இது கிடைக்குமா கிடைக்காதா என்று அதையே சந்தேகித்துக் கொண்டிருக்கிறாயே தவிர, என் தாய் இதை சொல்லினார்கள், நான் உடனடியாக வாங்கி இதை நான் வழிபடுவேன், எனக்கு எங்கு சென்றாலும் என் தாய் என்னுடன் வந்து அனைத்து பிரச்சனையும் சரி செய்து கொடுப்பார்கள் என்று இன்னும் உனக்கு நம்பிக்கை வரவில்லை என் தங்கப்பிள்ளையே. நானும் பலமுறை சொல்லிவிட்டேன், தங்கப்பிள்ளையே, இந்த நாணயத்தை வாங்கி கொண்டு நான் சொல்லும் முறையில் நீ வழிபடு. உன்னுடைய அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வுகளையும் சந்தோஷங்களையும் மங்களங்களையும் மகிழ்ச்சிகளையும் கடன் பிரச்சனை தீர்த்து அனைத்தையும் சிறப்பாக செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டேன். ஆனால் இன்னும் என் தங்கப்பிள்ளை காலதாமதம் ஏற்படுத்தி கொண்டு கிடைக்குமா கிடைக்காதா என்று சந்தேக எண்ணத்தோடு யோசித்து கொண்டிருக்கிறது. தங்க பிள்ளையே, இன்னும் எவ்வளவு நாட்கள் தான் யோசிக்கப் போகிறாய்? உடனடியாக உன்னை ஆபத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று இந்த தாய் தினம்தோறும் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பிரச்சனையை நான் பார்த்து கொள்கிறேன், நான் சொல்லும்படி என்னை வழிபடு. உன்னுடைய பிரச்சனையை என்னுடைய பிரச்சனையாக நான் பார்த்து உனக்கு சரி செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டேன். ஆனால் இன்னும் நீ காலதாமதம் ஏற்படுத்துகிறாய். ஆனால் முடிவு என்பது சரியாக எடுக்க வேண்டும். எடுத்தால்தான் வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும். இது உடனடியாக வாங்கி கொண்டு நான் சொல்லும் முறையில் பூஜை செய், உனக்கு மாற்றம் நிச்சயமாக நடக்கும். அது ஒரே நாட்களில் கூட நீ நினைத்த காரியம் நடக்கக்கூடிய அளவிற்கு நான் மாற்றி கொடுப்பேன். ஆனால் நம்பிக்கை இருக்க வேண்டும். நான் வந்தால் உனக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை இருந்தால்தான் இந்த நாணயம் உன் இல்லம் தேடி வரும். நானே உனக்கு வந்து அனைத்து விஷயத்தையும் செய்து கொடுப்பேன். இது இந்த தாயின் சத்திய வாக்கு. பிறகு இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் அனைவருக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, இந்த காயினை வாங்கின ஒவ்வொரு தங்க பிள்ளைங்க வீட்லயும் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு விஷயம். நம்ம வாராகி அம்மா மகாலட்சுமி ஸ்வரூபமா போயிட்டு அவ்வளவு அற்புதம் செய்யறாங்க. அதே மாதிரி அதை கேட்கும் பொழுது வாங்கின தங்க பிள்ளைகளாம் எனக்கு இது நடந்தது மேடம், அது நடந்தது, நான் நினைச்சது நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த நாணயம் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. என்ன இதனால வந்து பலன் அப்படின்னா கடன் பிரச்சனை முதல்ல. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து வாராகி அம்மா வந்து மகாலட்சுமி ஸ்வரூபமா வராங்க ஒவ்வொரு இல்லத்துக்கும். அப்போ மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வரும்பொழுது உங்கள் கடன் பிரச்சனை முதல்ல வந்து தீருது, பண பிரச்சனை, அதே மாதிரி உறவு பிரச்சனை, உங்களுக்கு யாராவது வந்து செய்வனை செய்யறாங்கன்னா உடனடியா அவங்கள காட்டி கொடுத்துருது. ஏன் அப்படின்னா ஏன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கும் போது முன்னதாகவே அறிகுறி காமிச்சிருது. அந்த அளவுக்கு வந்து இந்த நாணயம் வந்து அம்பாள் வந்து உங்களுக்கு அருள் புரியுறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு காரியம் போறீங்க, ஒரு வேலை கிடைக்கல, தடை மேல தடை ஏற்படுது, அதே மாதிரி ஒரு வியாபாரத்துல தொழில் வந்து சரியில்லை, தொழிலே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல இந்த நாணயத்தை வந்து வேண்டிக்கிட்டு நான் சொல்லுவேன், அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு நீங்க கொண்டு போகணும். அப்படி நீங்க கொண்டு போற இடத்துல வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தோல்வி அடைந்து வரமாட்டீங்க. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து மகாலட்சுமி அவங்க கூட வராங்க. அவங்க கூட வரும்பொழுது உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதனால வாங்கிய தங்க பிள்ளை வீட்டுல ரொம்ப சந்தோஷமான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. உங்க வீட்லயும் அது நினைச்சது நினைச்சபடி நடக்கிறதுக்கு இந்த நாணயத்தை உடனே வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இந்த நாணயம் வந்து உங்களுக்காக வந்து அம்பாள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
எப்பவுமே சொல்றேங்க, ஒரு விஷயம் நம்ம நல்லது நடக்குது அப்படின்ற போது யாரோ ஒரு மூலியமா வந்து தெரியும். அதை வந்து அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால இந்த ஆஃபர் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பார்த்த உடனே புக் பண்ணிங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? சீக்கிரமா எடுத்து கால் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா?